அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளின் தொடர்ச்சியாக பார்க்கலாம். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் பைத்துல் முகத்தஸ் பகுதியில் உள்ள மலையில் ஏறுவார்கள். பூமியில் உள்ளவர்களை நாம் கொன்றுவிட்டோம், வான் வாருங்கள் வானத்தில் உள்ளவர்களை கொல்வோம் என்று அவர்கள் கூறுவார்கள். தங்கள் அம்புகளை வானத்தை நோக்கி எய்வார்கள். அவர்களின் அம்புகளை இரத்தத்தில் தோய்த்து அல்லாஹ் திருப்பி அனுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு. யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் வரும் வரை நீங்கள் போராடி கொண்டே இருப்பீர்கள். அவர்களின் முகங்கள் கேடயம் போல் அகன்றதாகவும் வட்டமாகவும் கண்கள் சிறியதாகவும் முடிகள் செம்பட்டையாகவும் அமைந்திருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் காலித் பின் அப்துல்லா. நூல் அகமது இருபத்தொன்னாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளாவர். அவர்கள் விடுவிக்கப்பட்டால் மக்களின் வாழ்க்கையை பாழாக்குவார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் ஆயிரம் அல்லது அதற்கும் அதிகமான சந்ததிகளை உருவாக்காமல் மரணிப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பார் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தப்ரானி. உங்களில் ஒருவர் உங்களில் ஒருவர் என்றால் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் ஆயிரம் என்ற கணக்கில் நரகவாசிகளின் எண்ணிக்கையில் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு. யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் அழிக்கப்பட்ட பின் முஸ்லிம்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்வார்கள். ஹஜ்ஜு செய்வோர் யாரும் இல்லை என்ற நிலையில்தான் யுகமுடிவு நாள் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கியாமத் நாளின் அடையாளங்களை பார்க்கலாம் அடுத்த தொடரில். ஜஸாக்கல்லாஹ் கைர்.